Tamil அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு இல்லை, அனுர அரசு திட்டவட்டம். இந்தியாவும் இலங்கையும் செய்து கொள்ளப் போகும் பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து வெளியான தகவல். இலங்கையில் நடைமுறைக்கு வந்துள்ள பொதுநலவாய நீதிமன்ற தீர்ப்புகள். விரைவில் சிக்கப்போகும் எதிர்க்கட்சி எம்பிக்கள், ரகசிய போலீசார் விசாரணை. ஆனையிறவு உப்பு என்றே சந்தைப்படுத்தப்படும், யாழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. விடுதலையான அரசியல்வாதிகளுக்கு விசாரணை, அருண் ஹேமச்சந்திரா திட்டவட்டம். அர்ச்சுனாவுக்கு பாராளுமன்றில் இழைக்கப்பட்ட அநீதி சர்ச்சைக்கு எதிர்க்கட்சி விளக்கம். மட்டு அபிவிருத்திக்கான ஒப்புதல், தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கடும் ஆட்சேபனை. நாட்டில் புதிதாக களமிறங்கும் சிறப்பு அதிரடிப்படை.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசியல் கைதிகளை விடுவிப்பது உடனடியாக தீர்மானிக்கக்கூடிய விடயமல்ல என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்தார். தற்போது சிறையில் உள்ளவர்களில் யாரும் வெறும் சந்தேக நபர்கள் அல்ல, அனைவரும் நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டவர்கள். எனவே முன்னைய ஜனாதிபதிகள் செய்தது போல அவர்களுடைய பொது மன்னிப்பு வழங்க முடியாது. நாம் சரியான நடைமுறையை பின்பற்ற வேண்டும். இந்த கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட குற்றங்கள் மிகவும் கடுமையானவை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிரான கொலை சதி, பிலியந்தலை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு மற்றும் தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற பெரிய சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. எனவே அவர்களை விடுவிப்பது தொடர்பான முடிவை எளிதாக எடுத்துவிட முடியாது. சமூகத்துக்குள் ஒற்றுமையை வளர்ப்பது மட்டுமல்ல, அரசியல் ஆதாயத்துக்காக வரும் சூழ்நிலையை பயன்படுத்துவதை தடுப்பது இதன் நோக்கமாகும். தற்போது இந்த கைதுகள் குறித்த அறிக்கையை மேலும் மதிப்பாய்வு செய்வதற்காக சமர்ப்பிக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் சிறைச்சாலைகள் திணைக்களத்துக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே அடுத்த வாரம் கையெழுத்திடப்படும் பாதுகாப்புத்துறை ஒப்பந்தம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பயிற்சிகள் மற்றும் கடல்சார் கண்காணிப்பை உள்ளடக்கியதாக இருக்கும் வகையில் தற்போதுள்ள ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் ஒப்பந்தங்களை கையெழுத்துள்ள உள்ளதாக தெரிய வருகிறது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது இரு நாடுகளும் கையெழுத்திடும் 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் பாதுகாப்புத்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தமும் அடங்கும். இரு நாடுகளும் பல ஆண்டுகளாக பாதுகாப்பு துறையில் ஒத்துழைத்து வருகின்றன. இந்தியா இலங்கை படைகளுக்கு பயிற்சி மற்றும் உபகரணங்களை வழங்குகிறது. இலங்கையின் கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக 2022ஆம் ஆண்டில் இந்தியாவால் டோர்னியர் கடல்சார் மறுபரிசீலனை விமானம் பரிசாக வழங்கப்பட்டது. இலங்கையினுடைய கடற்படை மற்றும் விமானப்படை வீரர்கள் இந்தியாவில் இந்த விமானத்தை இயக்க பயிற்சி பெறுகின்றனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பரில் வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் இரு நாடுகளும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தை சுதந்திரமாக திறந்த பாதுகாப்பான உறுதி செய்வதற்கும் கூட்டு பயிற்சிகள் மூலம் பேரிடர் தணிப்பு நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு ஆகியவற்றில் இலங்கையின் திறன்களை வலுப்படுத்த உதவி வழங்குவதற்கும் தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளன.
இந்த வாரம் முதல் ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் கனடா உள்ளிட்ட 53 பொதுநலவாய நாடுகளின் நீதிமன்ற தீர்ப்புகளின் பரஸ்பர அங்கீகாரம், பதிவு மற்றும் அமுலாக்கம் இலங்கையிலும் செயற்பாட்டுக்கு வருகின்றன.
அதன்படி 2025 மார்ச் 26ஆம் திகதி நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முன்னதாக இலங்கை 2024இல் வெளிநாட்டு தீர்ப்புகளின் பரஸ்பர அங்கீகாரம், பதிவு மற்றும் அமுலாக்க சட்டத்தை நிறைவேற்றியது. மற்ற நாடுகளில் உள்ள நீதிமன்றங்களின் தீர்ப்புகளின் பரஸ்பர அங்கீகாரம், பதிவு மற்றும் அமுலாக்கத்தை இலங்கையில் முன்னெடுப்பதை இந்த சட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த புதிய சட்டம் பல தசாப்தங்களாக செயல்பாட்டில் உள்ள முந்தைய தொடர்புடைய கட்டளைகளை ரத்து செய்தது. வெளிநாட்டில் வழங்கப்படும் விவாகரத்து உத்தரவை இலங்கையில் செயல்படுத்துவது குறித்து உத்தரவிடக் கோரிய மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்தும் இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வாரம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் கீழ் உள்ள மற்றும் நாடுகளில் பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலத்தீவு, சைப்ரஸ், கென்யா, மலேசியா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர் மற்றும் சிம்பாப்வே ஆகியவையும் அடங்குகின்றன.
முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் ஒருவரை திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வுத் துறையில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான தகவல்கள் தொடர்பாக அவரிடம் விசாரணை முன்னெடுப்பதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இவ்வாறு விசாரணை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ரகசிய போலீசாரால் விசாரணைக்கு உள்ளாகிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே சபையில் கூச்சலிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திலிந்து சமன் ஹென்னாய்க்க கூறியுள்ளார்.
தங்கள் வீடுகளுக்கு ரகசிய போலீசார் விசாரணைக்கு சென்றதாலும் இதன் மூலம் அவர்கள் விசாரிக்கப்படுவதாலுமே எதிர்க்கட்சி எம்பிக்கள் சத்தமாக பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு எதிர்க்கட்சியில் சத்தமாக கூச்சலிடுபவர்கள் விரைவில் சிறைக்குச் செல்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே பாராளுமன்றத்தில் சத்தமாக கூச்சலிடும் எதிர்க்கட்சியினர் பேர் பட்டியலை ஒழுங்குபடுத்தினால் சிறைக்குச் செல்வோரின் பட்டியலையும் அடையாளம் காண முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் குற்றவாளிகள் தண்டனையில் இருந்து ஒருபோதும் விடுபட இயலாது என தெரிவித்துள்ளார்.
ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பில் மக்கள் விசனம் தெரிவிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பெயரை கண்டவுடன் ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில வலையொலி செய்பவர்களும் இதனை பிரதிப்படுத்துகின்றார்கள் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
மக்கள் விசனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது மக்கள் மீது குற்றம் அல்ல. உண்மையிலேயே இதை கண்டவுடன் ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில என்ன சொல்லுவது, ஒரு சில யூடியூபர்ஸும் இதை பிடித்து கொண்டு இவ்வளோ நாளாக மூடி கிடந்துச்சு, அதை பற்றி பேசலை, இதை செய்கிறதா இல்லையாண்டு பற்றி இதை பற்றி பேசலை, குறிஞ்சாம் தீவு சம்பந்தமாக யாரும் பேசலை. ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது. நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்போவே நான் சொன்னேன் என்னண்டா, அதாவது அந்த ரஜ உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்போ. அதனால வேண்டி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய எலிப்பன், அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயரில் தான் அறிமுகமாக வெளியில் வரும். அதனால் வேண்டி இது சம்பந்தமாக மக்கள் கலக்கமடைய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை கலக்கமடைய செய்வதற்கு ஒரு சில ஆட்கள் முயற்சிக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது வெளியில் வந்த போதே நான் சொன்னேன். இது சம்பந்தமாக வெளியில் வந்த போதே எங்களோட தோழர்கள் சொன்னாங்க எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு திறந்து வைத்தது வந்து ஃபேக்டரி, அதாவது தொழிற்சாலையே தவிர அதன் மார்க்கெட்டிங் வேலை இல்லை. மார்க்கெட்டிங் வேலை அடுத்த வார வாக்கில் ஏற்படும். அந்த மார்க்கெட்டிங் வேலை உள்ளுக்கு ஆனையிறவு உப்பு வெளியில் வரும்.
பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இப்போ
பரந்தன் தொழிற்சாலையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இப்போதும் கூட அதில் இருக்கின்ற <clears throat> கட்டிடங்களை புனரமைப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றும் கூட எங்களுடைய அதற்குரிய அமைச்சர் வருகை தந்து நாங்கள் எங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற பரந்தன் கெமிக்கல் நிறுவனத்தினுடைய தலைவர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி, அங்கே இருக்கின்ற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய சீக்கிரத்தில் பரந்தன் கெமிக்கல் உதயமாகும்.
கடந்த காலத்தில் வந்து இப்போ இந்திய பிரதமரை சந்திக்க சுமூகமான முறையில் இந்திய மீனவ பிரச்சனை தீர்க்கப்படும் என்று உறுதிமொழி அளிக்கப்பட்டிருந்தது பேச்சுவார்த்தைகள் மூலமாக.
இல்லை, இது சுமூகமாக இல்லை தோழர்களே. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்தியாவுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான பகை உணர்வு இருக்கா? இல்லை. இந்திய மீனவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான கோபங்கள் இருக்குதா? இல்லை. இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் தாங்களுடைய ட்ரோலரை பயன்படுத்தி உங்களுடைய கடல் பரப்பில் வந்து செய்வது நல்ல வேலையாக செய்கிறாங்க அல்லது நாசமாக போகிற வேலையாக செய்கிறாங்கங்கிறது நம்ம முடிவெடுக்கணும். அந்த வகையில் எங்களுடைய கடல் பரப்பு, வடக்கில் இருக்கின்ற கடல் பரப்பை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்றார்கள். அவ்வாறு எடுக்கின்ற போது இவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கை தொடருமாக இருந்தால் இன்னும் 10-15 வருடத்துக்கு பிறகப்பா நம்மட கடல் வளம் இல்லாமல் போகும், பெரும் கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அதன் காரணமாகவே நான் இது சம்பந்தமாக எந்த நாளும் இது சம்பந்தமாக பேசுவது, இது சம்பந்தமாக நாங்கள் திட்டிக் கொள்வது, இது சம்பந்தமாக முரண்பட்டு கொள்வது எனக்கு தனிப்பட்ட தேவைக்காக அல்ல. எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு அல்ல சொந்தம், நாளைக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு சொந்தமான கடல் பரப்பு. அந்த கடல் பரப்பை அழித்தொழிப்பதை யாராலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நீங்களும் பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். உங்களுடைய ஊடகங்களிலும் அவர்கள் செய்கின்ற அநீதிகளை எழுதுங்கள். அங்கிருக்கின்ற இந்திய ஊடகங்கள், இந்திய யூடியூபர்ஸ் இது சம்பந்தமாக அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு பெரிய யூடியூபெல்லாம் போடுறாங்க. ஆனால் அவர்கள் இங்கு வந்து எங்களுடைய கடல் பரப்பை அழிக்கின்ற போது, அது மாத்திரமல்ல, விசேடமாக பருத்தித்துறை வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற மீனவர் குடும்பங்கள் சொல்லுகின்றார்கள், ஐயா கடைசி நேரத்தில் நாங்கள் எல்லாருமே இந்த கடலில் குதித்து சாகிறோம், செத்த பிறகாவது எங்களுடைய கடல் எல்லையை இந்திய படகுகள் மீறாமல் இருக்குமா என்பது ஆக இருந்தால் அதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். நான் இந்த கதையை இந்தியாவுக்கு போனேன், இந்தியாவிடம் சொன்னேன், இந்திய தூதுவரை சந்தித்தேன், சொன்னேன், இந்திய அதிகாரிகள் சந்தித்தேன், சொன்னேன். அது மாத்திரமல்ல, அண்மையில் கச்சத்தீவுக்கு போயிட்டும் இதே வார்த்தையை தான் நான் சொன்னேன். அது மாத்திரமல்ல, நாளைக்கு இங்கு வந்திருக்கின்ற மீனவர்கள், இந்திய மீனவர்களை சந்திக்கின்றேன், அவர்களுக்கும் இதே வார்த்தையை சொல்லி அனுப்புவதற்கு தான் எனது வேலை. அதனால் எனது வேலை வந்து இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ, இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ, இந்தியா பிரதமரை பாதுகாப்பதோ அல்ல, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற வேலை. அந்த வேலையை சரிவர நான் செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன்.
முல்லைத்தீவு கரைதுறை பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்குத்தொடுவாய், அக்கரைவெளி, மாரியமுனை வீதி புனரமைப்பு தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் நேற்று நேரடி கள விஜயம் இடம்பெற்றது.
கடந்த வாரம் வடமாகாண ஆளுநர் வேதநாயகனின் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமாமகேஸ்வரனின் ஏற்பாட்டில் களவிஜயம் இடம்பெற்றது. குறித்த கள விஜயத்தின் போது பிரதானமாக அக்கரைவெளி மாரியாமுனைக்கு செல்லும் 16 கிலோமீட்டர் வீதி முற்றுமுழுதாக பழுதடைந்தும் சில இடங்களில் வீதியற்ற நிலையிலும் காணப்படுகிறது. இங்கு உளத்துவெளி, எரிந்த காடு, நாயடிச்ச முறிப்பு, பெரியவெளி, அக்கரைவெளி, மாரியமுனை ஆகிய இடங்களில் 1800 ஏக்கர் வயல் நிலம் பயிர் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக 600 விவசாயிகள் தங்கள் அறுவடை நெல்லை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். இவற்றை கருத்தில் கொண்ட மாவட்ட அரசாங்க அதிபர் வடமாகாண ஆளுநரும் விடயத்தை முன்னெடுத்து அது தொடர்பாக வீதி புனரமைப்பின் முக்கியத்துவத்தை முன்மொழிந்தார். இதன் பிரகாரம் வடமாகாண ஆளுநர் துறை சார்ந்த அதிகாரிகள், குறித்த பகுதி விவசாயிகள் முதலானோருடன் வீதி புனரமைப்பு அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் கடந்த வாரம் கலந்துரையாடல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இதன்போது 2025ஆம் ஆண்டுக்கான அபிவிருத்தி வேலை திட்டத்திலும் கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்திலும் குறித்த வீதியானது முக்கியத்துவத்தின் அடிப்படையில் கட்டங்கட்டமாக புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆளுநரால் உறுதியளிக்கப்பட்டது. இதற்கான மீள்கள ஆய்வாக நேற்று குறித்த கள விஜயம் இடம்பெற்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதம பொறியியலாளர், கரைத்துறைப்பற்று உதவி பிரதேச செயலாளர், துறை சார்ந்த ஏனைய உத்தியோகத்தர்கள், குறித்த பகுதி விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் சில நபர்களுக்கு எதிராகவும் மிக விரைவில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் இடம்பெற்ற எல்லா விதமான குற்ற செயல்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார். நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கவில்லை. இதற்கு முதலிலே அரசியல் ரீதியாக பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள் பழிவாங்கப்பட்ட வரலாறு இருக்கிறது. 1950, 60, 70, 80, 90களுக்கு பிற்பட்ட காலமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட பல்வேறு விடயங்கள் நாட்டில் நடந்திருக்கிறது. 1977ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் போலீஸ் திணைக்களத்துக்கு ஒரு விடுமுறையை வழங்கி மக்களுக்கும் எதிர்க்கட்சிக்கும் சிறுபான்மைக்கும் எதிராக வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது. அப்படிப்பட்ட நாட்டில் நாங்கள் வாழுகிறோம். எனவே நாங்கள் பழிவாங்கும் செயற்பாடுகளுடன் செயற்பட்டிருந்தோம் என்றால் எவ்வளவோ வேலையை செய்திருக்கலாம். ஆனால் நாங்கள் சட்ட ரீதியாக ஒப்புவிக்கப்படுவதன் பிரகாரம் நாங்கள் அவர்களுக்கு எதிராக சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிற்கு நாடாளுமன்றத்தில் உரையாடுவதற்கான நேரம் ஒதுக்கப்படாமை குறித்து அண்மையில் பலதரப்பட்ட சர்ச்சை எழுந்திருந்தது.
அர்ச்சுனா சுயேட்சையாக போட்டியிட்டமையினால் அவருக்கான நேர ஒதுக்கீடு எதிர்க்கட்சியினரின் நேர ஒதுக்கீட்டில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பில் ஆராயச் சென்ற அர்ச்சுனா மீது எதிர்க்கட்சியினர் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதையடுத்து சிறப்பு குழு சபாநாயகரினால் அமைக்கப்பட்டு இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பாராளுமன்றத்தில் சில தடைகள் அர்ச்சுனாவுக்கு எதிராக விதிக்கப்பட்டது. இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்ததுடன் அர்ச்சுனாவின் கருத்துக்களுக்கு மன்னிப்பும் கோரியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் தமிழ் மக்கள் அரசியல் எதிர்காலம், தற்போதைய அரசியல் நகர்வு தொடர்பாகவும் பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதிகள் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்படாமல் மேலதிக ஒப்புதலுக்காக வழங்கப்பட்டுள்ளமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் கடும் ஆட்சேபனை தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி பங்கீடுகளின் போது சக பாராளுமன்ற உறுப்பினர்களையும் குறிப்பாக தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய அபிவிருத்தி முன்மொழிவுகளையும் உள்ளடக்கி இந்த நிதி பங்கீடானது எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட வேண்டும். காரணம், இதில் கட்சி சார்ந்த அரசியலோ அல்லது தனிப்பட்ட விடயங்களோ இடம்பெறக்கூடாது என்பதே ஆகும் என அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சட்டவிரோதமான நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கும் பாதுகாப்பை மென்மேலும் உயர்த்துவதற்கும் உறுதி செய்வதற்கும் 500 சிறப்பு அதிரடி படையினர் களமிறங்கப் போகின்றனர் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
தெற்கில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை கட்டுப்படுத்த 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறான விடயங்களை தவிர்க்கவே புதிய சிறப்பு அதிரடிப்படையினர் களமிறங்கப் போகிறார்கள். புதிய சிறப்பு படையினர் தங்களது பயிற்சிகளை விரைவில் முடித்துவிட்டு தங்களது பணிகளுக்கு திரும்புவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.